வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச முளைக்கட்டிய கோதுமை வச்சு பால் தாங்க செய்ய போகிறோம். முளைக்கட்டிய கோதுமையின் பயனுன்னு பார்த்தோன்னாங்க, உடலுக்கு வலு தரக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கிறதுக்கு, அஜீரண கோளாறுகளை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப ஏற்றதுங்க. ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிச்சா மூக்கில் தண்ணியாக மட்டும் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி பால் வந்து அடிக்கடி டீ காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கிட்டால் அந்த மாதிரி பிரச்சனையை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதில் பயன்கள் சொல்லிகிட்டே போனால் நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாங்க. அந்தளவு நிறையா சத்துக்கள் நிறைஞ்சது. இந்த பால் சேர்க்குங்க முழு கோதுமையை நல்லா சுத்தம் செய்து 2-3 டைம் கழுவிட்டுங்க. 15 மணி நேரம் கோதுமையை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு ஈர காட்டன் துணியில் கோதுமையை ஊற வச்சதை போட்டு 12லேருந்து 13 மணி நேரம் பக்கம் முளை கட்டி வச்சுருக்கேங்க. மொத்தம் இது ரெடியாகி வர்றதுக்கு 28 மணி நேரம் பக்கம் ஆச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கோதுமை முளை கட்டி வந்திருக்கு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம பால் எடுத்துக்கலாங்க. நான் வந்து கோதுமை வந்துங்க ஒரு கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். அது வந்து 200 கிராம் பக்கங்க. 200 கிராம் கோதுமை வந்துங்க நல்லா ஊறி எவ்வளோ அளவுக்கு 2 மடங்கு உப்பி வந்திருக்கு பாருங்க. பாதி பாதியாக சேர்த்துக்கலாங்க மிக்சி ஜாரில். இது கூட கூடுதல் சுவைக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்குங்க. இதையும் பாதியாக சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய், 10 மிளகு, சிறுதுண்டு அளவுக்கு சுக்கு இடித்து வச்சுருக்குங்க. இடிச்சிட்டு சேர்த்துனா தான் உங்களுக்கு மிக்சி ஜாரில் நல்லா அரைப்படும். 150 ml அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்து பால் எடுத்துக்கலாங்க. இப்போ 1/4 லிட்டர் பக்கமே தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிலையும் பிழிஞ்சிக்கலாங்க. இல்லாட்டினா நீங்கள் காட்டன் துணியிலையும் கூட அரைச்சதை ஊற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. மறுபடியும் ஒரு 100 ml தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் 2 டைம் பால் எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். கடைசியாக இருக்கிற சக்கையை, இது வெறும் சக்கை தாங்க இருக்குது, இதை தூக்கி போட்டுடலாம். முளைக்கட்டின கோதுமையிலேருந்துங்க பாதி அளவுக்கு எடுத்து இப்போ பால் எடுத்து வச்சுட்டேங்க. இது வந்து மறுநாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாளும் கூட பால் எடுத்துக்கலாங்க. உடனே நிறையா செய்ய வேண்டியதில்லை. இல்லாட்டினா நீங்கள் முளைக்கட்டின கோதுமை தோசையும் கூட சுட்டு சாப்பிட்லாம். கோதுமை பால் ஒவ்வொரு டம்ளரில் ஊற்றிக்கலாங்க. நல்லா திக்காக வந்துருக்கு பாருங்கள். தேங்காவும் சேர்த்து அரைச்சிருக்கிறனால பாருங்கள். இது கூட இனிப்புக்கு 2 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு சுவை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேன் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை இனிப்பு உள்ள மாதிரி நீங்கள் குடிச்சிக்கிறது நல்லதுங்க. ரொம்ப தித்திப்பாக குடிக்க வேண்டியதில்லை. அடுத்த டம்ளர்லைங்க 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பனங்கருப்பட்டி, தென்னங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாமே பொடிச்சு சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு இதில் தேனும் ஒரு இதில் நாட்டு சர்க்கரை கலந்துருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இதெல்லாம் காய்ச்ச வேண்டியது இல்லைங்க, அப்படியே எடுத்து குடிச்சிக்கலாம். நீங்கள் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக வெறும் வயிற்றுல இந்த பால் குடிச்சிக்கிட்டா போதுங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச முளைக்கட்டிய கோதுமை பால் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.